வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 8/9/2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, சந்தேக உணர்வுகளை குறைத்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, கல்வி பணியில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களிடத்தில் பொறுமையுடன் செயற்படவும். கடகராசி நேயர்களே, அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் விலகும். தடைப்பட்டு போன சில காரியம் முடிவுக்கு வரும். கன்னிராசி நேயர்களே, வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்களில் சிந்தித்து செயற்படவும். துலாம் ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் வழியில் நன்மை உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, வருவாயில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். உறவினர்களிடத்தில் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, சில அனுபவங்களினால் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடனிருப்பவர்களின் சுயரூபங்களை புரிந்து கொள்வீர்கள். மகர ராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகளினால் மாற்றம் ஏற்படும். அரசு காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கும்பராசி நேயர்களே, அதிரடியாக சில வியூகங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். பணி சார்ந்த சில நுணுக்கங்களை அறிவீர்கள். மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். சில பணிகளை சூழ்நிலை அறிந்து மேற்கொள்ளவும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.